வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து சனிக்கிழமை புரட்டாசி மாசத்துல இப்போ வரப்போகிற சனிக்கிழமைக்கெல்லாம் நம்ம வந்து சாம்பார் வைப்பாங்க விரத நாட்களுக்கு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும் ஒயிட் ரைஸுக்கு சாப்பிடும்போது. வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது செய்யறதுக்கு நான் காயெல்லாம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கேரட்டு, சவுச்சவு. கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு. நீங்கள் வந்து அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் வந்து காய் கொஞ்சம் நிறையா எல்லா காயும் கலப்பு காயாக போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும் அந்த சாம்பார். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 2 பல்லாரி மீடியம் சைஸு, 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாயை நீல வாகில் கட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ வாணல் வச்சுட்டு அதுக்கு நல்லா சட்டி காஞ்சதும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம், ஒரு இந்த அளவுக்கு வெந்தயம். நல்லா ஜீரகமும் வெந்தயமும் நல்லா பொரிய விட்டு சின்ன வெங்காயத்தை இப்போ இதில் சேர்த்துருவோம். பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்துருவோம். இது நல்லா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இதுலேயே 2 பச்சை மிளகாயும் கீறினதை சேர்த்துப்போம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு 5 பூண்டு பல்லை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்குங்க. சில பேருக்கு அந்த பூண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் 4-5 பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்குங்க. பருப்பு சேர்க்கறதுனால பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க அதில். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். முருங்கைக்காய், சவுச்சவு சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பீன்ஸு, இதுக்கு அவரைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும் அந்த சாம்பாருக்கு. அப்புறம் கேரட்டு, கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. இதில் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ காய் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து நம்ம பருப்பில் வந்து நான் வந்து பெருங்காயம் வந்து வேக வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்த்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள். சாம்பார் தூள் வந்து காரம் எவ்வளோதான் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அப்படி தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கும். உங்கள் காரம் எப்படியோ அதுக்கு தகுந்ததை சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துப்போம். சேர்த்து இதை வதக்கி விட்டுடுவோம். இப்போ எல்லாம் சேர்ந்து காயோட நல்லா வதங்கி வந்துட்டு இந்த காயோட நமக்கு வந்து சாம்பார் தூள்லாம் சேர்ந்து வரும்போது நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் சாம்பார். இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்த்துருவோம்.
ஒரு நெல்லிக்காய் சைஸு அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் அப்படியே கலந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துருவோம். இப்போ நம்ம எல்லாம் தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இது நல்லா வந்து காய் வந்து நல்லா வெந்து வரணும் நமக்கு. இது ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் பருப்பை மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயம் சேர்த்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வந்து குழம்புல வந்து இதை சேர்த்துற வேண்டியதான். இதை இப்போ திறந்து பார்ப்போம். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துருவோம். இப்போ இதில் சேர்த்து இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததும் இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துருவோம். இப்போ நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. இது மாதிரி செய்யும்போது நல்லா இந்த காயெல்லாம் நிறையா சேர்த்து செய்யும்போது இதில் வந்து மாங்காய், அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. பருப்பு சேர்த்து இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துருவோம். இந்த தாளிப்பில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை இதை அப்படியே நல்லா பொரிய விட்டு நம்ம சாம்பாரில் சேர்த்துற வேண்டியதான். கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி தூவிக்கிங்க. சாம்பார் வந்து கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் கூட அரைச்சி விட்டுக்கலாம். இது நாங்கள் அரைச்சி விட மாட்டோம், இதுவே நல்லாயிருக்கும். சூப்பராக கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதான். ரெடி இருக்கு பாருங்கள். இப்போ நல்லா சூடான சாதத்தில் சாம்பார் அப்படியே ஒரு கரண்டி அப்படியே மொண்டு ஊற்றி நல்லா இந்த காயோட போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோடு வச்சு சாப்பிட வேண்டியதான். இப்போ நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.